ஐயா Ramadoss அவர்கள் வந்து ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டாங்க, அண்டம் கிடுகிடுங்க அவரை போய் சந்திக்கணும் அப்படின்னா அந்த வார்த்தை அதனுடைய தாக்கம் அதனுடைய தாக்கம் இங்கே இருக்குது, அதில் நான் மறக்க முடியாது.
தானே? ஆ அது அதை தான் கேட்கலான்னு. ம்
ஏன்னா அண்டம் கிடுகிடுங்க நான் அவரை போய் பார்க்கணும்
நான் ஆ அப்படி கூட சொல்லலாம், நான்லாம் போய் கோட்டையில் இவரை சந்திக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு.
சந்திக்கணுமா அப்படிங்கிற அது. ஆக இந்த ச ஐயா Ramadoss ஐயா அவர்களும் அவருக்கு வயதுக்கு தகுந்த வார்த்தையை விடவில்லை. இவர்கள் இருக்கின்ற பொறுப்புக்கு தகுந்த வார்த்தையை இவர்கள் அவர் அவர் விட்டதினால் ஸ்டாலின் அவர்கள் விட்டிருக்கின்றார். அதில் அங்கே பார்க்கணும். ஏன்னா இவர் கலைஞரோட பிள்ளை, அவர் வந்து அந்த வார்த்தையை விடக்கூடாது. நீ மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், நீ எப்படியோ மக்கள் வந்து தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவர் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இடத்துல இருக்கின்றார், நீ பார்த்து தான் ஆகணும்.
அப்போ எவ்வளோ இப்போ இந்த நாளை வந்து காத்திருந்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் சொல்றதுக்கு இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா கலைஞருடைய பிள்ளை, அவங்களுக்கு என்ன வித்தங்கிறது எப்போ பேசினாலும் தெரியும். இப்போ வந்து கு குமுறுறது வந்து ஆக நீங்கள் அன்றைய ஏன் இதே Ramadoss ஐயா அவர்கள் தான் சொன்னார், நான் இந்த கட்சியோடு கூட்டணி வைத்தால் தாயோடு உறவு கொள்வதற்கு சமம் என்று சொல்லிவிட்டு திரும்ப போய் உறவு வச்சாங்க. அப்போ ஆக பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது மக்கள் ஒரு ஏளன பார்வை இருப்பதற்கு காரணம் தன்னுடைய வார்த்தைகள் வந்து அவசரப்பட்டு அவசரப்பட்டு விடுவது, பிறகு அதற்கு பதிலடி கொடுக்கின்ற பொழுது குமுறுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை வந்து இவங்க திருத்திக்கிடணும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த ஊடகத்தினர் வந்து அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு இஷ்யூவை கலப்பி விட்டே இருக்காங்க. அந்த விதத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு விழாவில் இருந்து கிளம்பினோடனே உங்களை பார்க்க அதானி வந்தாராமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, Ramadoss ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, என்ன அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பத்திரிகையாளர் சொல்ல அவர் வந்து கொஞ்சம் ஆவேசமாக பேசிட்டு போயிருக்காரு.
ஐயோ,
அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அவருக்கு வேலை இல்லை, டே தினந்தோறும் அறிக்கை விடுவார், அவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று ஸ்டாலின் அவர்கள் சொன்னது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூத்த அரசியல்வாதிகளில் ஐயா டாக்டர் Ramadoss ஐயா அவர்கள் இருக்கின்றார்கள், அடுத்து நல்லக்கண்ண ஐயா இருக்கின்றார்கள், இங்கிட்டு வைகோ அவர்கள் இருக்கின்றார்கள். இப்படி குறிப்பிட்ட அளவில் தான் தலைவர்கள் இருக்காங்க. அவங்க அறிக்கை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதானி ஏன் வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னால், நாங்கள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போகலாம். நீங்கள் வந்து ஆட்சியாளர்கள் பதில் சொல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கு. நீங்கள் கேட்குற கேள்விக்கு உங்கள் குடும்பத்தை வந்து கேட்கல. பெங்களூர்லேருந்து உங்கள் சொந்தக்காரங்க செல்வி ஏன் வந்தாங்க, கனிமொழி ஏன் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, தயாநிதி மாறன் ஏன் வீட்டுக்கு வந்தாருங்க அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க.
ஐயா ஒரு முதல்வருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும், இதுக்கெல்லாம பதில் சொல்றதுக்கு.
ஏங்க அது கேட்கறது வந்து கேட்கறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒட்டுமொத்த இந்த த தமிழ்நாட்டினுடைய ஒரு வட மாவட்டங்கள் என்று சொன்னாலும் சரி, ஒட்டுமொத்த இருந்தாலும் பல விஷயங்களில் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள்.
ஆ
அதனுடைய நிறுவன தலைவர், சமூக போராளி, அவர் சாதாரண ஒரு ஆள் கிடையாது, ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக போராளி. உங்கள் தந்தை கருணாநிதியோடு அரசியல் செய்தவர், எம்ஜிஆரோடு அரசியல் செய்தவர், எம்ஜிஆரை கலங்கடித்தவர். அப்பேற்பட்ட ஏன் ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல நீங்க அமைச்சராகிறது, உள்ளாட்சித்துறை அமைச்சராவதற்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி தான். அன்னைக்கு மைனாரிட்டி அரசாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கொஞ்சம் பாட்டாளி மக்கள் கட்சி ஷேக் பண்ணியிருந்தா அன்னைக்கு கூட உங்களுக்கு ஆட்சியாக வந்திருக்கும். அன்னைக்கு காங்கிரஸும் பா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவு ஆதரவுல தான் திமுக ஆட்சியில் இருந்தது. அப்பதான் நீங்க துணை முதல்வர் ஆகிறீங்க. அப்பேற்பட்ட ஒரு உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த தலைவர் கேட்கிறாருன்னா அதானி ஏன் வீட்டுக்கு வந்தாருன்னா என்ன காரணமோ அதை சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதை விட்டு போட்டு உங்களுக்கு அவர் தினம் அறிக்கை விடுவாருன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் தினம் அறிக்கை விட்டதுனால தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அன்னைக்கு பத்தாண்டு காலம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இவர் அறிக்கையை விடாமல் அமைதியாக இருந்திருந்தாருன்னா, உங்களை மாதிரி செவனேன்னு எங்கிட்டாவது டூர் போயிருந்தாருன்னா இன்னைக்கு கட்சியே இருந்திருக்காது. உங்களுக்கு அந்த அளவுக்கு தினந்தோறும் எட்டு கோடி மக்களை கண்காணிக்கின்ற பொறுப்பில் இருக்கின்ற தமிழக முதல்வர், அவர் கேட்கிற ஒரு மூத்த அரசியல்வாதி, மூத்த அரசியல் தலைவர், அவர் கேட்கிறார் என்றால் அதுக்கு ப பதிலை கண்டிப்பாக சொல்லியிருக்க வேண்டும். இருந்தாலும் இவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இது இப்படி திடீர்னு இந்த மாதிரி பேசுனது கிடையாது. ஐயா
இல்லை, அவர் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தப்பாக ஒன்றும் பேசல அவருக்கு.
அப்படி இல்லை, அந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அவருக்கு வேலை இல்லை, அவர் தினம் ஒரு அறிக்கை விடுவார்னா என்ன அர்த்தம்? அது வந்து அவருக்கு வேலை இல்லை, அவர் தினம் ஒரு அறிக்கை விடுவார்னா வேலை இல்லாமல் அறிக்கை விடுவார். அவர் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டருங்க. அவர் கட்டையில் போகிற வரைக்கும், எமன் கூப்பிடுற வரைக்கும் எம்பிபிஎஸ் டாக்டர் ஐயா Ramadoss அவர்கள் பிரிஸ்கிரிப்ஷன் எழுதலாம்.
இல்லை, அவர் எம்பிபிஎஸ் இல்லை, அவர்
ஆனா உங்களுக்கு MLA பதவி அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வச்சுன்னா என்ன செய்வீங்க? நீங்க வேலை வெட்டி இல்லாம ஏதாவது எழுதணும்.
இல்லை அவர் சித்தா மருத்துவர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
எந்த மருத்துவராக இருக்கட்டுங்க, என்னத்தையா க கசாயத்தை கசாய் கொடுக்கலாம்ல. நீ என்னத்தை கொடுப்ப? நீ Chellapandian ஸ்டாலின் என்னத்தை கசாய் கொடுக்க முடியும்? MLA பதவி போயிருச்சுன்னா செவனையன் தான் இருக்கணும் வீட்டில் உட்காந்துட்டு. நீ என்ன கவிதை க கலைஞர் கருணாநிதி கவிதை எழுதுறீங்களா இல்லை என்ன பண்ணிடுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கணுமா? இது இது போய் ஒரு பெரிய இஷ்யூவா Anbumani அவர்கள் வந்து
அதாவது இதை வந்து பெருந்தன்மையாக வந்து மன்னிப்புங்கிறத விட இது ஒரு வருத்தத்தை தெரிவிச்சுட்டு போறதுல தப்பு கிடையாது.
வருத்தம்.
இது வந்து பெருந்தன்மை அரசியல் நாகரிகம், தமிழ்நாட்டுடைய அரசியல் நாகரிகம். உங்களுக்கு எம்ஜிஆர் இறந்த போது கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் உங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியது, ஏன் ஜெயலலிதா அவர்கள் இறந்த போது கூட உரிய மரியாதை செய்தது. இந்த மாதிரி அதாவது ம தமிழர் பண்பாடு என்பது அவர்களுக்கு உண்டான மரியாதையை கொடுப்பதுதான். அந்த விதத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக அதை வந்து
அப்போ முதல்வர் ஸ்டாலினுக்கு நன்றி இல்லை அப்படின்றங்களா ஐயா மேலே?
ஐயா மேலே இவர் அந்த அளவுக்கு இவர் பக்குவம், அதாவது பக்குவமானவர்.
ஆ
அதுக்காக ஏன் இன்னைக்கு நல்லக்கண்ண ஐயா மேலே வச்சிருக்கின்ற மரியாதையை ஏன் ஐயா Ramadoss மேலே வந்து இவருக்கு வைக்கிறதுக்கு தயங்குகிறார் என்றுதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள்.
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இணக்கமாக தான் இருக்காங்க. இப்படி ஒன்றா சண்டை போட்டுக்கலாம். ஏன் இப்போ Anbumani அவர்கள் பொண்ணோட ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவங்க குடும்ப விழாவுக்கு எல்லா விழாவுக்கும் தான் வந்து போயிருந்து இணக்கமாக தான் வந்திருந்தாங்க.
ஆமாம், இல்லை அதில் ஐயா Ramadoss அவர்கள் வந்து ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டாங்க, அண்டம் கிடுகிடுங்க அவரை போய் சந்திக்கணும் அப்படின்னா அந்த வார்த்தை அதனுடைய தாக்கம் அதனுடைய தாக்கம் இங்கே இருக்குது.
ஆ அது அதை தான் கேட்கலான்னு ம்
அதில் நான் மறக்க முடியாது. ஏன்னா அண்டம் கிடுகிடுங்க நான் அவரை போய் பார்க்கணும்னா
நான் ஆ அப்படி கூட சொல்லலாம். நான்லாம் போய் கோட்டையில் இவரை சந்திக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு
சந்திக்கணுமா அப்படிங்கிற அது. ஆக இந்த ச ஐயா Ramadoss ஐயா அவர்களும் அவருக்கு வயதுக்கு தகுந்த வார்த்தையை விடவில்லை. இவர்கள் இருக்கின்ற பொறுப்புக்கு தகுந்த வார்த்தையை இவர்கள் அவர் அவர் விட்டதினால் ஸ்டாலின் அவர்கள் விட்டிருக்கின்றார். அதில் அங்கே பார்க்கணும். ஏன்னா இவர் கலைஞரோட பிள்ளை, அவர் வந்து அந்த வார்த்தையை விடக்கூடாது. நீ மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், நீ எப்படியோ மக்கள் வந்து தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, அவர் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இடத்துல இருக்கின்றார், நீ பார்த்து தான் ஆகணும்.
அப்போ எவ்வளோ இப்போ இந்த நாளை வந்து காத்திருந்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் சொல்றதுக்கு இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா கலைஞருடைய பிள்ளை, அவங்களுக்கு என்ன வித்தங்கிறது எப்போ பேசினாலும் தெரியும். இப்போ வந்து கு குமுறுறது வந்து ஆக நீங்கள் அன்றைய ஏன் இதே Ramadoss ஐயா அவர்கள் தான் சொன்னார், நான் இந்த கட்சியோடு கூட்டணி வைத்தால் தாயோடு உறவு கொள்வதற்கு சமம் என்று சொல்லிவிட்டு திரும்ப போய் உறவு வச்சாங்க. அப்போ ஆக பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது மக்கள் ஒரு ஏளன பார்வை இருப்பதற்கு காரணம் தன்னுடைய வார்த்தைகள் வந்து அவசரப்பட்டு அவசரப்பட்டு விடுவது, பிறகு அதற்கு பதிலடி கொடுக்கின்ற பொழுது குமுறுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை வந்து இவங்க திருத்திக்கிடணும். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழக முதல்வரும் வந்து அந்த வார்த்தை சொல்லியிருக்கக்கூடாது. ஆனால் இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் சொன்னதினால்தான் அதனுடைய எதிர்வினை தான் இவர் செய்திருக்கின்றார். ஆகவே இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருந்தால் கலைஞருடைய பிள்ளை ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கண்ணியமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
இல்லை, இப்போ இந்த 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 சம்பவத்தை இதோட நம்ம விட்டுறலாம். கடந்த கால சம்பவங்களை வந்து கொஞ்சம் நம்ம நினச்சி பார்க்கலாம். எடப்பாடி அவர்கள் வந்து முதல்வராக இருக்கும்போது, ஓபிஎஸ் துணை முதல்வராக இருக்கும்போது Anbumani அவர்கள் என்னென்ன வார்த்தைகளை பேசியிருப்பாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். இந்த டயர் நக்கின்ற நிறைய வார்த்தைகள், அதுக்கு ஏதாவது இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காரா?
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
இல்லை முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து ஆட்சி செய்யறதுக்கு துப்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு.
இல்லை இல்லை இப்போ அரசியலுடைய தமிழக அரசியலுடைய கண்ணியம் அறிஞர் அண்ணா, காம பெருந்தலைவர் காமராஜர், எம்ஜிஆர், கலைஞரோடு இதோடு கலைஞரோடு அந்த சபை நாகரிகம், பொது வெளியிலே பேசக்கூடிய நாகரிகம். ஏன் இன்னைக்கு சீமான் கூட வெளிப்படையாக மயிருங்கிறார்.
ம்
இது வந்து ஏ இப்போ நான் Chellapandian ஒரு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கத்துடைய தலைவர் Chellapandian ஒரு வார்த்தையை சொல்லும்போது எனக்கு என்னுடைய என்னை என்னுடைய பேச்சை கேட்கின்றவர்கள் அந்த ஐயா இந்த வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள் என்று சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஆக சீமான் உள்பட அனைத்து தலைவர்களும் இன்னைக்கு அநாகரிகமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதற்கு ஸ்டாலின் அவர்கள் பேசிய கடைசி வார்த்தையாக அந்த அந்த அதே அது அப்படி ஒன்றும் அவர் பெருசாக பேசலை. அதாவது அவருக்கு வேலை இல்லை, அறிக்கை விடுறாருங்கிறது தான். அதே உங்களுக்கு கடுமையாக இருந்தால் டயர் நக்கி என்று சொன்ன Anbumani அவர்கள், மயிறு என்று சொல்லக்கூடிய சீமான் அவர்கள், போடாங்கிறது என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து வருகின்ற உற்றுநோக்கு அளவில் தான் இருக்கிறாங்க. அதனால தான் விஜய் அவர்கள் பேசுவதற்கு எதையும் பேசாமல் பொது வெளியிலே பேட்டி கொடுக்காமல் அமைதி காக்கின்றார்.
தயங்குறாரு.
ஏன் ஏனென்றால் அவர் எஸ் ஏ சந்திரசேகருடைய பிள்ளை அவர். அதனால இந்த வருங்காலங்களிலே இருக்கின்ற தலைவர்கள், அவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், Anbumani யாக இருக்கட்டும், சீமானாக இருக்கட்டும், வருகின்ற உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும், கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
ஆனால் மக்களிடையே வந்து ஒரு அதிருப்தி இருக்குது தானே.
நிச்சயமாக நிச்சயமாக இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. நீங்க நம்ம என்ன வார்த்தை விடுறோமோ அதனுடைய எதிர்வினை தான் இங்கே வரும். மாவீரர் தினத்தில் வந்து உலக தமிழர்களுக்கே நீ குரல் கொடுக்க வேண்டிய விஷயங்களை சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்ல வேண்டிய சீமா அங்கே வந்துக்கிட்டு நான் இரநூறு கோடிக்கு நீ நீ இரநூறு கோடிக்கு ஏன் இந்த பில்டப்புனா நான் ரெண்டாயிரம் கோடிக்கு எவ்வளோ பில்டப்பு, உனக்கு ஒரு வாரம் படம் ஓடுனா எனக்கு நூற்றம்பது நாள் படம் ஓடுது அப்படின்னு நீ காட்டி கொடுக்கின்ற வேலை. கர்நாடகத்திலேருந்து வந்து ரஜினிகாந்த் கூட பேசிக்கிட்டு நீ இங்கே தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடி தமிழன் ஆட்சிக்கு வரட்டும், ஏன் அண்ணாமலை ஆட்சிக்கு வரட்டும், ஏன் அதே மாதிரி விஜய் அவர்களும் முயற்சி செய்கிறாங்க, மக்கள் செல்வாக்கு இருந்து ஆட்சிக்கு வர போகிறாங்க. அவரை போய் நீ கேவலமாக பேசுவது இந்த மாதிரி அநாகரிக அரசியலை தமிழ்நாடு அரச மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று பதிவு செய்கிறேன்.
இனிமேல் இந்த அநாகரிக அரசியல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள்.
நிச்சயமாக இது வந்து எதிர்கால சந்ததிக்கு வந்து ஏங்க நாங்கள்லாம் பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர், எம்ஜிஆர், கலைஞர் அவங்க சட்டமன்றத்தில் பேசுகின்ற பேச்சுக்களை வைத்து வளர்ந்தோம். அங்கே இருந்த நாஞ்சில் நெடுஞ்செழியன், வைகோ, நம்ம காளிமுத்து, சபாநாயகர் காளிமுத்து போன்ற அற்புதமான பேச்சாளர்கள், நல்ல சிந்தனையாளர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராஜா மூதறிஞர் ராஜாஜி அவர்களெல்லாம் கண்ணிய குறைவாக எந்த காலத்திலும் பேசினது கிடையாது. ஆனால் இன்று எளிமையாக எடுத்தோம் கவுத்தோம் என்ற வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிக்கின்றதை தமிழக மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இன்னைக்கு ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாத்திலேயுமே இளைய தலைமுறை கவனித்துக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் வார்த்தைகளை கண்ணியமாக பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே தமிழக மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.